ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம T N P S C பொதுத்தமிழில் மணிமேகலை சீத்தலை சாத்தனார் ஆசிரியர். இந்த மணிமேகலை கதையை தான் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. இது நாம் பார்க்கலாம். வீவர்ஸ், அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். முன்கதை சுருக்கம். கோவலனுக்கு மாத மாதவிக்கும் பிறந்த மகள் தான் மணிமேகலை. முற்பிறப்பின் வினை பயன் காரணமாக அரசகுமாரனாகிய உதயகுமரன் மணிமேகலையை மணம் புரிய விரும்புகிறான். மலர்வனத்துக்கு சென்று அவளை பின்தொடர்கிறான். மணிமேகலை அங்குள்ள பள்ளி பளிக்கரையில் சென்று மறைந்து கொள்கிறாள். அங்கிருந்து அவளை மணிமேகலை தெய்வம் மணிப்பல்லவ தீவுக்கு வான்வழியே தூக்கிச் சென்றது. வான்வழியே தூக்கிச் சென்றது. வான்வழியே தூக்கிச் செல்கிறது. அங்கு தனது பழம்பிறப்பை உணர்கிறாள் மணிமேகலை. மேலும் மணிமேகலை தெய்வம் அவளுக்கு பசியறிந்திருக்கவும் விரும்பும் உருவம் எடுக்கவும் வான்வழி செல்லவும் தேவையான மூன்று மந்திரங்களை தெரிவித்து மறைகிறது. தீவதிலகையின் தீவதிலகையின் உதவியினால் அமுத சுரபியை பெற்று புகார் நகரை அடைகிறாள் மணிமேகலை. அங்கு அறவண அடிகளின் அறிவுரைப்படி ஆதிரையிடம் முதல் முதலில் பிச்சை ஏற்றாள். முதல் முதலில் அறவண அடிகளுடைய அறிவுரைப்படி ஆதிரை அப்படிங்கிறவங்க இடத்துல தான் முதல் முதல்ல பிச்சை ஏற்றாள் யாருன்னா மணிமேகலை. அதன் மூலம் அமுத சுரபியில் அல்ல அல்ல குறையாத அன்னம் பெருகியது. அதனை கொண்டு பசிப்பினி நீக்கும் அறப்பணியை மேற்கொள்கிறாள். அமுத சுரபி முற்பிறப்பில் ஆபுத்திரனிடம் இருந்தது. அமுத சுரபி வந்து முற்பிறப்பில் ஆபுத்திரனிடம் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க என்பதை அறிந்த மணிமேகலை அவனை காணும் பொருட்டு ஆபுத்திரன் நாட்டுக்கு செல்வது தான் இங்கு பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. இந்த பாடப்பகுதியில் அறவண அடிகள் வருகை, இந்த பாடல் வரி கொடுத்து பொருள் மட்டும் நம்ம பார்க்கலாம். அறவண அடிகளை கண்ட அளவில் அர அரசமாதேவியும் தோழியர் கூட்டமும் சித்ராபதியும் மணிமேகலையும் எழுந்து அவர் எதிரே சென்றனர். வழங்கும் வணங்கும் தகுதியுடைய அறவணரின் இரு பாதத்தை தம் இரு கையால் தொட்டு வணங்கினர். அடிகள் அறிவுண்டாகுக என அவர்களை வாழ்த்தினார். இதில் வந்து சொற்பொருள் இருக்கு. ஆயம் தோழியர் கூட்டம். ஆயம்னா இலக்கண குறிப்பு. தேவியும் ஆயமும் அப்படின்னா எண்ணுமை. பிரித்தறிதல் வந்து எழுந்தெளிர், எழுந்து கூட்டல் எதிர், அறிவுண்டாக அறிவு கூட்டல் உண்டாக. அப்புறம் அடுத்த வந்து திருவடி விளக்கம் பாடல் வரி கொடுத்து அதில் பொருள் மட்டும் பார்க்கலாம். அப்புறம் வளையல்கள் அணிந்து கைகளையுடைய அரசமாதேவி தவமுனிவரான அறவன் அடிகளை உரிய இருக்கையில் உட்கார செய்தாள். அவரது திருவடிகளை கழுவி சிறப்பு செய்தாள். எனது நல்வினையின் பயன்தான் நான் காணுவதற்காக தங்கள் இறை இணையடி வருந்துமாறு இத் இத்துணை தொலைவு இத்துணை தொலைவு தங்களை நடந்து வர செய்தது என்றாள். அப்புறமா அடுத்தது தங்களது சொல்லில் சோர்வில்லை எனினும் முப்பினால் தளர்வுற்ற மெலிந்த தங்களது உடல் பன்னெடு நாள் வாழ்வதாகுக என வாழ்த்தினாள் அரசமாதேவி. அறவண அடிகள் அறவண அடிகள் அரசமாதேவியே இதனை கேட்பாயாக. தவம் செய்யும் உடலை கொண்டுள்ளே ஆயினும் நாள்தோறும் தோன்றி மறையும் கதிரவனை போன்றவன்தான் நானும். உலகின் பிறந்தோர் அனைவரும் மூப்பினாலும் பிணியினாலும் ஒரு நாள் இறந்து போவர் என்பது இயற்கையே என்றார். யாருன்னா அறவண அடிகள். இதில் வந்து சொற்பொருள் வந்து நாத்தொலைவில்லை, சொற்சேர்வின்மை, யாக்கை அப்படின்னா உடம்பு, பிணி நோய்னா நீங்கா நோய். இலக்கண குறிப்பு வாழ்க வியங்கோள் வினைமுற்று, செய்தவம் வீழ்கதிர் வினைத்தொகைகள், பகுபத உறுப்பிலக்கணம் பிறந்தார் பிற கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆர். நெக்ஸ்ட்டு மேலே சொற்குறிப்பு பார்க்கலாம். ஆசனம் இருக்கை, சாரி இலக்கண குறிப்பு அருந்தவர் நல்வினை, இது வந்து பண்பு தொகைகள். நெக்ஸ்ட் பிரித்தறிதல் நாள் தொலைவில்லை, நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை, பிணி நோயற்றோர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர்னு சொல்லி பிரிக்கப்படுது. இது பொருள் என்னன்னா அறியாமை இருவினை அறிவியல் சிந்தனை அருவுருவம் ஐம்பொறிகள் புலன்களின் இயல்பு இன்ப துன்ப நுகர்ச்சி விருப்பம் புலன்களில் பற்று பயன்தரு முறையை சார்தல் பிறத்தல் வினைப்பயன் ஆகிய பன்னீர் இயல்புகளையும் மக்களாய் பிறந்தோர் அறிவோரா அறிவராயின் பெரும்பேறு பெற்றவராவர். இதனை அதனை அறியாதவர் துன்பம் நிறைந்த நரகத்தாரே அடை நரகத்தையே அடைவர்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சொற்பொருள் பேதமை அறியாமை செய்கை இருவினை உணர்வு அறிவியல் சிந்தனை. அருணா உருவமற்றது, உருணா வடிவம், வாயில் ஐம்பொறிகள், ஊறு புலன்களின் இயல்பு, நுகர்வு இன்ப துன்ப நுகர்ச்சி, வேட்கை விருப்பம், பவம் பவம்னா பயன் நோக்கிய செயல் நோக்கிய செயல் பயன் நோக்கிய செயல், தோற்றம்னா பிறப்பு. இலக்கண குறிப்பு பெரும் பேறு பண்புத்தொகை, ஆள் நரகு வினைத்தொகை. பகுபத உறுப்பினத்தில் எப்படின்னா அறிகுவர் அரி கூட்டல் கூ கூட்டல் யூ கூட்டல் அர். பிரி பிரித்தறிதல்னா இயல் இயல்பீராறு இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு. நெக்ஸ்ட் பேதமை எனப்படுவது அறியாமை, அதாவது முற்கூறிய இயல்புகளை அறியாமல் அறிவு மயங்குதல். இயற்கையாய் தோன்றும் பொருள்களிலும் நாம் கண்ட கண்டதை மறந்து முயலுக்கு கொம்புண்டு என பிறர் கூறும் பொய்யை மெய்யென நம்புதல் போன்றதுன்னு இந்த பேதமையில கொடுத்துருக்காங்க. சொற்பொருள் பெரும் பேறு வீடு பேறு கோடு கொம்பு. இலக்கண குறிப்பு தெளிதல் அப்படின்னா தொழிற்பயிர்.
நெக்ஸ்ட் பிறப்பும் வினையும் பாடல் வரிகள். பொருள் என்னன்னா, மூ உலகிலும் எண்ணற்ற உயிர்கள் வாழ்கின்றன. உயிர்கள் மக்கள், தேவர், பிரமம் பிரமர், நரகர், விலங்கு தொகுதி, பேய் என்னும் ஆறு அறுவகைத்தாகும். அவை தாம் செய்த நல்வினை தீவினையால் அருவ அறுவகைப்பட்ட உயிர்களுள் ஒன்றாக பிறக்கின்றன. அவ்வினை பயன்கள் உண்டாகும் போது பேரின்பங்களையும் துன்பங்களையும் அவை அடைகின்றன. சொற்பொருள் அளகில அளவற்ற, தொக்க விலங்கு விலங்கு தொகுதி. இலக்கண குறிப்பு பல்லுயிர், நல்வினை, தீவினை, பேரின்பம் இது எல்லாமே பண்பு தொகைகள். நெக்ஸ்ட்டு பத்து குற்றங்கள் பற்றி சொல்லுது மணிமேகலை. ஆராய்ந்தெடுக்க அழகிய வளையல்களை அழி அணிந்த நங்கையே கேட்பாயாக. தீவினை என்பது என்னவெனில் கொலை, களவு, காமம் எனும் கொடிய விருப்பம் ஆகிய உடலில் தோன்றும் மூன்றும், பொய் பேசுதல், புறங்கூறும் கடுஞ்சொல், பயனற்ற சொல் என சொல்லில் தோன்றும் நான்கு குற்றங்களையும் மணிமேகலை சொல்லுது. அப்புறம் சொற்பொருள், இது நல்லா பார்த்துக்கோங்க. மணிமேகலை சொல்கின்ற சொல்லில் தோன்றும் நான்கு குற்றங்கள், உடலில் தோன்றுவது மூன்று குற்றங்கள்னு சொல்லப்படுது. சொற்பொருள் களவு, திருட்டு, காமத்தி காமமெனும் கொடிய விருப்பம், உளையா உடம்பு, தள தளராத உடம்பு, குரலை அப்படின்னா புறம் பேசுதல். இலக்கண குறிப்பு ஆய்தொடி நல்லாய் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை, காமத்தி உருவகம், கடுஞ்சொல் பண்பு தொகை, பகுபத உறுப்பிலக்கணம் தோன்றுவர், தோன்று கூட்டல் யூ கூட்டல் அர். இது இங்கே பொருள் என்னன்னா, பெருவிருப்பம், கடுஞ்சினங்கொள்ளுதல், மாயத்தோற்றம் என உள்ளத்தில் தோன்றும் மூன்று ஆகிய பத்து குற்றங்களாகும். உள்ளத்தில் தோன்றுகிறது மூன்று குற்றங்கள்னு சொல்லியிருக்காங்க. இத்தீவினை பயனை அறிந்த அறிஞர் இத்தகு நெறியில் செல்லார். தீ நெறியில் செல்வோர் வியங் விலங்காகவும் பேயாகவும் நரக நரகராகவும் பிறந்து கவலையை உட்படுவன்னு சொல்லியிருக்காங்க. சொற்பொருள் வெல்கல் பெருவிருப்பம், வெல்கல் அப்படின்னா பெருவிருப்பம், வெகுளல் அப்படின்னா கடுஞ்சினம் கொள்ளுதல், பொல்லா காட்சினா மாயத்தோற்றம். இலக்கண குறிப்பு பொல்லா காட்சி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், பயன் தெரிபுலர் வினைத்தொகை. பகுபத உறுப்பிலக்கணம் வந்து படர்குவர், படர்கூட்டல் கூ கூட்டல் யூ கூட்டல் அர். நெக்ஸ்ட் நல்வினை பயன் பாடல் வரிகள் கொடுத்து நம்ம பொருள் பார்க்கலாம். நல்வினை பயன் எதுவெனில் பத்து வகை குற்றங்களில் இருந்தும் நீங்கி ஒழுக்கத்தை மேற்கொள்ளுவ கொள்ளுவதும் பிறருக்கு கொடையளிப்பதுமாகும். அத்தகையோர் உயர்வுக்கு உயிர்கள் என வகுக்கப்பட்ட தேவர், மக்கள், பிரமணர் ஆகிய மூவகையினராக பிறந்து தாம் செய்த நல்வினை பயனை நுகர்வர். சொற்பொருள் சீலம் அப்படின்னா ஒழுக்கம், சீலம்னா ஒழுக்கம், தானம்னா கொடை. பகுபத உறுப்பிலக்கணம் உண்குவர், உன் கூட்டல் கூ கூட்டல் யூ கூட்டல் அர்.
நெக்ஸ்ட் நல்லறம் போற்றுக. அரசமாதேவியுடன் இருக்கும் நங்கையே நங்கையரே, நான் கூறும் குற்றம் நீக்கிய நல்லறத்தை போற்றி கேளுங்கள் என கூறிய அறவண அடிகள் மணிமேகலையை நோக்கி, முத்துச் சிரிப்பினுடைய மணிமேகலையே, நீ உனது முற்பிறப்பினை உணர்ந்திருக்கிறாய். மேலும் பிற சமயங்கள் கூறும் கூறும் அறங்களையும் நீ கேட்டறிந்து கொள். அதன் பின்னர் ஒரு நாள் மீண்டும் வந்து உனக்கு பல்வேறு அறங்களையும் அவற்றின் பகுதிகளையும் கூறுவேன் என்று சொல்லியிருக்கார். யாருன்னா அறவண அடிகள் மணிமேகலையிடம் சொல்லியிருக்காரு. சொற்பொருள் புரைதீர் குற்றம் நீக்கிய கேண்மின் கேளுங்கள், முத்தேர் நகை முத்துச்சிரிப்பு. லாஸ்ட்டாக மணிமேகலையின் அறிவிப்பு என்னென்னா பொருள், மணிமேகலை எழுந்து தேவியருக்கும் ஆயமகளிருக்கும் சித்திரத்த சித்ராபதியுமாகிய நீங்கள் அறவணரின் நல்ல மொழிகளை போற்றி நற்கதி அடையுங்கள். இந்நகரில் நான் தங்கினால் மன்னவன் மகனுக்கு வந்த கூற்றுவன் என்று என்னை பலரும் கூறுவர். ஆகையால் நான் ஆபுத்திரன் நாட்டை அடைந்து பின்னர் அங்கிருந்து குற்றமற்ற மணிப்பல்லவ தீவுக்கு சென்று பாத பீடிகையை வணங்குவேன். வஞ்சி மாநகருக்கு சென்று பத்தினி தெய்வமாகிய கண்ணகியை கண்ணகிக்கு குறைவற்ற கண்ணகிக்கு குறைவற்ற நல்லறத்தை செய்து கொண்டிருப்பேன். என் மனதுக்கு இனியவர்களே, எனக்கு இன்னல் உண்டாகும் என்று யாரும் வருந்த வேண்டாம் என்று கூறுகிறாள். யாருன்னா மணிமேகலை. சொற்பொருள் உய்மின் போற்றுங்கள், நற்கதி அடையுங்கள், உறைதல் தங்குதல், கூற்று யமன் கூற்றுனா யமன், மாசில்னா குற்றமற்ற, தொழுது வணங்கி, புக்குனா புகந்து, இடர்னா இன்னல். பிரித்தெழுதல் வந்து நன்மொழி நன்மை கூட்டல் மொழி, எனக்கிடர் எனக்கு கூட்டல் இடர், தொழுதேத்தி தொழுது கூட்டல் ஏத்தி, உண்டென்று உண்டு கூட்டல் என்று, நல்லறம் நன்மை கூட்டல் அறம். இலக்கண குறிப்பு அரைசன் இடைப்போலி, நல்லறம் பண்பு தொகை. அப்புறம் ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். சாத்தனார் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு, கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் இயற்றியது மணிமேகலை. சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். இவர் திருச்சிராப்பள்ளியை சார்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர். கூலவாணிகம் செய்தவர். கூலம்னா தானியம். இக்காரணங்களினால் இவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்று வழங்கப்பெற்றார். இவர் கடைசங்க புலவர்களுள் ஒருவர். இளங்கோவடிகளும் இவரும் சமகாலத்தவ தவறாவர். தண்டத்தமிழ் ஆசான் சாத்தன் நன்னூல் புலவர் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளார். இவரது காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்பர். நூல் குறிப்பு, மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வெவ்வேறு நூல்களாயினும் ஒரே கதை தொடர்புடையன. எனவே இவை இரட்டை காப்பியங்கள் என வழங்கப்பெறுகின்றன. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதனால் இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இந்நூல் சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வருணனைகளையும் நிறைந்தது. எதுனா மணிமேகலை நூல். மணிமேகலைக்கு இன்னொரு பெயர் மணிமேகலை துறவு.
பௌத்த மத சார்புடையது. மணிமேகலை நூல் வந்து பௌத்த மத சார்புடையது. முப்பது காதைகளை இது கொண்டிருக்கு. முப்பது காதைகள் மணிமேகலை கொண்டிருக்கு. முப்பதை காதைகளில் இருபத்தி நான்காவது காதை தான் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை, இருபத்தி நான்காவது காதை. இதுதான் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே பொறுத்துக ஒன்று இருக்குது ஸ்டூடெண்ட், இது முக்கியமானது, இது பார்த்துக்கலாம். ஆயம் அப்படின்னா தோழியர் கூட்டம், வெகுளல் சினத்தல், புரைத்தீர் குற்றம் நீக்கிய, குரலை அப்படின்னா புறங்கூறல், வெகல் அப்படின்னா பெருவிருப்பம். இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.